வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்றே. ஆலோசனை கர்த்தரே, எம்மை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும்.
தந்தை, மகன், தூயாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்து அன்பான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலத்தின் இருபத்தி எட்டாவது வாரத்தின் இந்த ஞாயிறு வாரத்திற்குள் நாங்கள் போகின்ற போது இந்த ஞாயிறு திருப்பலிக்கான நற்செய்தி வாசகம் ஒரு அழகிய ஒரு வாசகமாக இருக்கின்றது. நாங்கள் அடிக்கடி கேட்டோண்டு ஆண்டவர் இயேசு பத்து தொழுநோயாளிகளை குணமாக்குகின்றார். அதில் ஒருவர் வந்து நன்றி சொல்கின்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இது சிந்தனைக்குரிய அழகான விடயமாக நான் பார்ப்பது எதுவென்று சொன்னால், நோய் என்று வந்தபோது பத்து பேரும் ஒன்றாக இருந்தார்கள். குணமாகிய போது அவர்கள் அவர்கள் பிரிந்து விட்டார்கள். சமாரியர் வேறு, மற்றவர்கள் வேறு என்று சொல்லி.
துன்பத்தில் ஒன்றாக இருந்தவர்கள் அவர்கள் வாழ்க்கை வளமாகுகின்ற போது இல்லாமல் இருப்பதை நாங்கள் கவனிப்போம் என்று சொன்னால், இன்று பலர் வசதி வருகின்ற போது, பணம் வருகின்ற போது, வாய்ப்புகள் வருகின்ற போதுதான் நாம் துன்பத்தில் யாரோடு இருந்தோமோ அவர்களை மறக்கின்றோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒன்பது பேரை மனதில் வைத்துக் கொள்வோம். அந்த ஒன்பது பேர் போல நாம் இருக்கின்றோமா என்று ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வோம். ஜேசு எங்களை பார்த்தும் கேட்கின்றார், எங்கே அந்த ஒன்பது பேரும் என்று சொல்லு. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் உயர்வதற்கு யாரெல்லாம் நம்மோடு கூட இருந்தார்களோ, நமக்காக யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ நினைத்து பார்த்து அவர்களுக்காகவும் நன்றி சொல்லுவோம். நன்றி உணர்வோடு இந்த வழிபாட்டிற்குள் நாம் செல்லுவோம்.
அன்பின் இறைவா, தூய ஆவியின் ஞான மேய்ப்பர்களை உம் பாதம் தருகின்றோம். நீரே அவர்களை தூய ஆவியின் வழி நடத்தலால் வழிநடத்தியருளும்.
கருணையின் இறைவா, நோயாளிகளை மட்டும் உம் பாதம் தருகின்றோம். நல்மருத்துவராய் நீரே அவர்களை சுகப்படுத்தியருளும்.
அன்பின் இறைவா, கைவிடப்பட்ட அனாதைகளுக்கு நீரே ஆதரவாய் இருந்தருளும்.
வாழ்வை வழிநடத்தும் இறைவா, எம் அயலவரை நேசிக்கும் தூய உள்ளத்தை எங்களுக்கு தாரும்.
அன்பின் இறைவா, எமக்கு நீர் தந்த அழகிய வாழ்வுக்காகவும் எம்மை வழி நடத்த தந்த உறவுகளுக்காகவும் உமக்கு நன்றி.
அன்பின் இறைவா, எம் வாழ்வில் நீர் எமக்கு தந்தவற்றில் நிறைவு காணும் நல்லுள்ளத்தை தாரும்.
இயேசுவே, பிறரை குறை நிறைகளோடு ஏற்றுக்கொள்ளும் நல் மனதை எங்களுக்கு தந்தருளும்.
அன்பின் இறைவா, சிறுவர்களாகிய எம்மை மூத்தோரை மதிக்கவும் அன்பு செய்யவும் நற்கருவியாக மாற்றியருளும்.
கருணையின் தெய்வமே இறைவா, நாங்கள் கல்வியில் சிறந்து விளங்கிட உமது அருளை தாரும்.
அன்பின் இறைவா, சிறுவர்களாகிய எம்மை உம் பணியின் தூதுகளாக மாற்றியருளும்.
இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார். கடவுள் மீட்பர் என தெரிந்த நாம் எல்லாவற்றையும் விட மேலானவர் நீர் என்பதை எம் வாழ்வில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உணர்ந்து உண்மையே நாடி தேடும் நல்ல உள்ளங்களாக உம்மிலே சங்கமிக்க உம் வாழ்வில் இணைய இப்பதிலே பாடலில் பக்தியோடு இணைவோம்.
பதிலுரை பாடலுக்கு உங்கள் பல்லவியாக ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண் முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் தம் மீட்பை மக்களினத்தார் காண வெளிப்படுத்தினார்.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறைவசனங்கள் பதினொன்று தொடங்கி பத்தொன்பது ஈறாக. இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேயா சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேரெங்கே?
கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உம்மை நலம் அளித்தது என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இன்றைய ஞாயிறு நற்செய்தி வாசகமானது நம்பிக்கையிலும் நன்றியிலும் நிலைத்திருக்க நம்மை அழைக்கின்றது. இயேசு பத்து தொழுநோயாளரை சந்திக்கின்றார். அவர்கள் தூரத்தில் நின்றபடி, இயேசுவே எங்கள் மீது இரக்கம் கொள்ளும் என்று கத்திய போது அவர்களை குருக்களிடம் காட்டுமாறு அனுப்பினார். அவர்கள் போகும் வழியில் குணம் அடைந்தார்கள். அவர்களில் ஒருவன், அவன் ஒரு சமாரியன், திரும்பி ஆண்டவரிடம் வந்து நன்றி கூறினான். இயேசு அவனிடம், உன் நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியது என்று கூறினார். இந்த ஞாயிறு நற்செய்தி வாசகத்தின் மூலம் நாம் பெற்றுக்கொள்ளும் இரு படிப்பினைகள் நம்பிக்கை, நன்றி உணர்வு. முதலில் தொழு நோயாளர்கள் இயேசு கூறிய வார்த்தையை செவிமடுத்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள், ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தார்கள். நெடுதூரம் பயணித்தார்கள் தங்களை குருக்களிடம் காட்டுவதற்காக. இயேசுவின் வார்த்தையை கேட்டு பயணித்தவர்கள் குணமடைந்தார்கள். இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன் மூலம் நடப்பவர்கள் இறை நம்பிக்கையில் வாழ்கின்றார்கள் என்பதை இந்த வாசகங்கள் நமக்கு எடுத்துக் கூறுகின்றது. நன்றி என்பது நம்பிக்கையின் நிறைவு. ஒருவன் மட்டும் இறைவனிடம் நம்பிக்கை கூற திரும்பி வருகின்றான். அவனுடைய நம்பிக்கை அவனை குணப்படுத்தியது. அவனை பாவ வாழ்வில் இருந்து விடுப விடு விடுவித்து புது வாழ்வு வாழ அழைக்கின்றது. ஞாயிறு வாசகமானது இறைவன் எனக்கு தரும் செய்தியானது நன்றி உணர்வுடன் நம்பிக்கையுடன் வாழ வழிகாட்டுகின்றது. ஒருவனின் நன்றி உணர்வு ஒரு சாட்சியமாக மாறியது போல என்னுடைய வாழ்விலும் இறைவன் எனக்கு செய்த அனைத்து நன்மைத்தனத்திற்காகவும் நான் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய அடைத்தல் வாழ்வில் இறைவன் என்னோடு கூட இருந்து என்னை வழிநடத்திய எல்லா செயற்பாட்டிற்காகவும் நான் நன்றி கூறுகின்றேன். இயேசு பத்து பேரில் இரக்கம் காட்டி அவர்களை குணப்படுத்தினார். அதில் ஒருவர் தன் நன்றி உணர்வுடன் ஆண்டவரிடம் திரும்பி வந்து அவருக்கு பணிவிடை புரிந்தது போல என்னுடைய வாழ்விலும் ஏற்படும் சவால்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் எதிர்கொண்டு இறை அருளால் மற்றவர்களுக்கு பணிபுரிய இறைவன் என்னை அழைக்கின்றார். நன்றி உணர்வு பகிர்ந்து கொண்ட கொள்வதன் மூலம் நாம் இறை விசுவாசத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். இறை இயேசுவில் நெருங்கிய உறவை வெளிப்படுத்துகின்றது. இதன் வழியாக நமது எடுத்துக்காட்டான வாழ்வும் மற்றவர்களுக்கு நன்றி உணர்வை காட்டுவதன் மூலம் இறை நம்பிக்கையையும் இறை விசுவாசத்தையும் நாம் பகிர்ந்து கொள்கின்றோம். இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட எல்லா அனுபவத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதன் மூலம், மற்றவர்களுடன் நாம் உரையாடுவதன் மூலம் இறைவனின் விசுவாசத்தையும் இறைவன் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையையும் நாங்கள் எடுத்துரைக்கின்றோம் என்பதை இந்த வாசகம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த வாசகத்தின் மூலம் நான் என்னுடைய வாழ்விற்கு பெற்றுக்கொண்ட பல அனுபவங்கள், இறைவனின் இரக்கமும் அவருடைய அருளும் எப்போதும் நம்மோ எம்மோடு கூடவே உள்ளது என்பதை உணர முடிகின்றது. இறைவனின் நம்பிக்கை வைத்து அவருடைய அன்பை சுவைத்து அவருடைய அவருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு எடுத்து கூற என்னை அழைத்து நிற்கின்றது. நற்செய்தி வாசகமானது நமக்கு தரும் செய்தி யாதெனில், நம்பிக்கையுடனும் நன்றி உணர்வுடனும் நாம் வாழும்போது எங்களுக்கு ஏற்படும் துன்பங்கள், சோதனைகள், தடைகள் யாவும் இறைவனின் அருளால் நலமடையும் என்பதை எடுத்துக் கூறுகின்றது. பத்து பேரில் ஒருவர் மட்டும் இயேசுவிடம் திரும்பி வந்து அவருடைய ஆசீரையும் அருளையும் பெற்றுக்கொண்டார். அந்த நன்றி உணர்வுடன் அவர் ஆண்டவரின் அருகில் நெருங்குவதை நாம் வாசகங்கள் மூலம் கேட்கின்றோம். ஏன் ஆண்டவரிடம் அவரிடம் காணப்பட்ட உறுதியான நம்பிக்கை, விசுவாசம் அவனை குணப்படுத்தியது. எங்களுடைய நாளாந்த வாழ்விலும் ஏற்படும் துன்பங்கள், துயரங்கள், சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாமல் இறைவனிடம் நம்பிக்கையோடு, இறை விசுவாசத்தோடு, நன்றி உணர்வுடன் திரும்பி செல்ல இறைவன் எமக்கு அழைப்பு விடுக்கின்றார். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பதை கிடைக்கும் என்று என்பது உறுதி. இறைவன் இயேசுவின் அன்பையும் அவருடைய அருளையும் பெற்றவர்களாக நாம் நம்பிக்கையுடன் நன்றி உணர் உணர்வுடனும் இறைவனை நாட இன்றைய வாசகங்கள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.
அன்பான தந்தையே இறைவா, இன்றைய நாள் முழுவதும் எம்மோடு இருந்து எமக்கு எத்தீங்கும் அணுகாமல் வழி நடத்திய தயவிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்னுமாக தகப்பனே, இன்னும் ஒரு புதிய நாளை காண எவ்வித தடையும் இல்லாமல் நீரே பாதுகாக்க வேண்டும் என உம்மை மன்றாடி நிற்கின்றோம்.
வல்ல தகப்பனே இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களை காத்து வழிநடத்திய தயவுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். இந்த இரவு பொழுதிலே எங்களை ஒரு ஆபத்தும் தீங்காத நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை வேண்டுகின்றோம். மரியாயே நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் பாவத்திலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் காத்து கொள்ளும். மரியாயே நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும். மரியாயே நல்ல தாயாரே, இந்த நாள் முழுவதும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.